அன்பிற்கினியவர்களே, உலக அளவில் பரவலாக இஸ்லாமியர்கள் கண்ணியமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள், முஸ்லிம்கள் கண்ணியமான வாழ்வியலுக்கு உரித்தானவர்கள் என்ற கருத்து உலக அளவில் பரவலானது. முஸ்லிம்கள் மட்டுமல்லாது இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டவர்களும் முஸ்லிம்களோடு நல்லுறவை பேணக்கூடியவர்களும் இந்த கருத்தோடு உடன்பட்டு நிற்கிறார்கள். முஸ்லிம்கள் கண்ணியமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள், உரித்தானவர்கள். இந்த கண்ணியத்தை, இந்த கௌரவத்தை நமக்கு பெற்று தந்தது எது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கண்ணியத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு படித்து தந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முறையற்று வாழ்ந்த மக்கள் முறை தவறி வாழ்ந்தார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற ஆகச் சிறந்த மிக அழகான வாழ்க்கை நெறியை வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து தந்தார்கள். அதன் வழி வந்தோம், இந்த கண்ணியத்தை நாம் அடைந்தோம். தூங்கி எழுந்தது முதல் மீண்டும் தூங்குவதற்காக படுக்கைக்கு செல்கிற வரை நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ அந்த அனைத்து செயல்களையும் எப்படி செய்ய வேண்டும் என்கிற முறைதனை வகுத்து அழகாய் தொகுத்து சொன்னவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனான நமது உறவு என்பது எந்த முறையில் எந்த வகையில் அமைந்திருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்குமான பந்தம், உறவு எந்த வகையானதாக அமைந்திருக்க வேண்டும்? அருமையானவர்களே, நமக்கும் நபியவர்களுக்குமான உறவில் மூன்று விஷயங்களை மிக பிரதானமானதாக நாம் கவனிக்க வேண்டும். மூன்று விஷயங்கள். ஒன்று முஹப்பத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான நேசம், பிரியம். இரண்டாவது தாவீம், நபி அவர்களின் மீதான கண்ணியம். மூன்றாவது இத்திபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றுதல். இந்த மூன்றுமே நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனான நமது உறவின் யதார்த்தமான மிக அழகிய முறை. இந்த வகையில் தான் பெருமானாரோடு நாம் உறவாடுகிறோம், உறவாட வேண்டும். முதலில் முஹப்பத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான முஹப்பத் என்பது, பிரியம் என்பது நம் ஈமான் சார்ந்தது. முஃமின் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தாக வேண்டும், பிரியப்பட்டாக வேண்டும். அவர்தான் முஃமின். இல்லை என்றால் ஈமான் பரிபூர்ணமாகாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மஈன். நபி அவர்களை நாம் எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வேறு யாரும் நமக்கு சொல்லித் தர முடியாது. எதுவாக இருந்தாலும் நாயகம் தான் நமக்கு சொல்லித் தந்தாக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க, என்னை நீங்கள் எப்படி பிரியப்பட வேண்டும். என்னை எப்படி பிரியப்படணும்னா, உங்களுடைய பிள்ளையை விட, உங்களை பெற்ற தாய் தந்தையரை விட, உலக மக்கள் அனைவரையும் விட என்னை நீங்கள் அதிகம் நேசித்தால்தான் பரிபூர்ணமான முஃமினாக நீங்கள் ஆக முடியும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம் தாய் தந்தையரை விடவும், மனைவி மக்களை விடவும், சுற்றத்தார் உறவுகளை விடவும், நட்புகளை விடவும், உலக மக்கள் யாவரை விடவும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பெரிதானவர்களாக, மேலானவர்களாக நம் உள்ளத்திலே நிலை நிற்கிற போதுதான் நம் ஈமான் பரிபூர்ணமடைகிறது, நம் ஈமான் முழுமை பெறுகிறது. அருமையானவர்களே, அப்துல்லாஹ் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் நாங்கள் எல்லாம் இருந்தோம். நபி அவர்களோடு பயணத்திலே நாங்கள் இருந்தோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய கரத்தை பிடித்து கொண்டிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவு நெருக்கமாக தன்னோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருக்கமாக வைத்துக் கொண்டார்கள்.
அந்த பாச பிணைப்பில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, உங்களை இறை தூதராக அனுப்பிய அந்த அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்கிறேன், என் உயிருக்கு அடுத்தார் போல், என் உயிருக்கு அடுத்தார் போல் நான் உங்களைத்தான் அதிகம் நேசிக்கிறேன். என் மனைவி மக்களை விட, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களை விடவும் என் உயிருக்கு அடுத்தார் போல் நான் உங்களைத்தான் பெரிதும் நேசிக்கிறேன் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது எவ்வளவு பெரிய வார்த்தை, இது எவ்வளவு பெரிய வார்த்தை. என் பெற்றோரை விடவும் மனைவி மக்களை விடவும் நான் உங்களைத்தான் அதிகம் நேசிக்கிறேன், என் உயிருக்கு அடுத்து என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உமரே இது போதாது என்றார்கள். இது போதாது. என் மீது முஹப்பத்து வைப்பதற்கான, என்னை நேசிப்பதற்கான முறை இதுவல்ல, இதுவல்ல. இந்த அளவு பத்தாதுன்னா, இந்த அளவு பத்தாது. பெற்றோரை விடவும் மனைவி மக்களை விடவும் உலக மக்களை விடவும் எல்லாம் சரி, ஆனால் உயிருக்கு அடுத்தார் போல் அல்ல, உயிரை விடவும் மேலாக, உங்களுடைய உயிரை விடவும் மேலாக என்னை நீங்கள் நேசியுங்கள். ஈமான் அப்போதுதான் முழுமை பெறும். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், என் உயிரை விட எனக்கு நீங்கள் பெரிது, என் உயிரை விட, என் உயிரை காட்டிலும் எனக்கு நீங்கள் மேலானவர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் ஆன் யா உமர், உமரே இப்போதுதான் நீங்கள் சரியாய் சொன்னீர்கள், இப்போதுதான் நீங்கள் சரியாய் சொன்னீர்கள். இதுதான் முஹப்பத், இப்படித்தான் என்னை நேசிக்க வேண்டும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு அவனுடைய உயிர் என்பது அவ்வளவு பிரியமானது. எதையும் இழப்பான், காசு பணங்களை இழப்பான், உடைமைகளை இழப்பான், எதையும் இழப்பான். ஆனால் ஒரு மனிதன் உயிரை இழப்பதற்கு துணிய மாட்டான். காரணம், ஒரு மனிதனுக்கு உயிர் என்பது அவ்வளவு கனமானது, அவ்வளவு பிரியமானது. அதைவிட அவனுக்கு வேறு எதுவும் பெரிதாக இருக்க முடியாது. ஆனால் அந்த உயிரை விடவும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெரிதாய் நேசிக்க வேண்டும், மேலாக நேசிக்க வேண்டும். காரணம், இந்த உயிரை வைத்து இந்த உலகத்திலே நாம் நடமாடுகிறோம், உலகத்திலே நாம் வாழுகிறோம், சம்பாதிக்கிறோம், சேகரிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் நாளை மறுமையில் இந்த உயிர் கண்ணியமான உயிராக, நம் உயிருக்கு கண்ணியமும் மகத்துவமும் மதிப்பும் கிடைக்க வேண்டும் என்றால் பெருமானார் வேண்டும்.
நாம் மறுமையிலே கண்ணியமாக இன்பமான வாழ்க்கையை, நிரந்தரமான சுக வாழ்வை, சுவன வாழ்வை நாம் அனுபவிக்க வேண்டுமேயானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் மட்டும்தான், அவர்களின் வழியாகத்தான் நாம் கண்ணிய வாழ்வை அடைந்தோம், அவர்களின் வழியாகத்தான் நாளை சுவன வாழ்வையும் அடைய இருக்கிறோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த நபியை நம் உயிரை காட்டிலும் மேலாக நேசிக்க வேண்டும் என்றார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அந்த நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இரண்டாவது, முதலாவது முஹப்பத், நபி அவர்களை நேசிக்க வேண்டும். இரண்டாவது நபி அவர்களின் மீதான கண்ணியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான கண்ணியம் மற்ற யாவரை விடவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் கண்ணியமும் மதிப்பும் மிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும். மசூத் ஹுதைபியா உடன்படிக்கையின் போது மக்காவாசிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான உடன்படிக்கை. அப்ப நபி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வேண்டி உர்வத் இப்னு மஸ்ஊத் அஸ்-சகஃபி என்கிற ஒரு நபரை மக்காவாசிகள் அனுப்பி வச்சாங்க. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வாருங்கள், சுமூக பேச்சுவார்த்தைக்காக வேண்டி வந்தாங்க. வந்து திரும்பி போன உர்வத் இப்னு மஸ்ஊத் மக்காவாசிகளிடத்திலே சொல்லுகிறார், நான் எத்தனையோ அரசர்களை பார்த்திருக்கிறேன், நஜாஷியை பார்த்திருக்கிறேன், கிஸ்ராவை பார்த்திருக்கிறேன், கைசரை பார்த்திருக்கிறேன், பெரும் பெரும் மன்னர்களை அரசர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்களின் பிரஜைகள், அந்த மன்னருக்கு கீழ் வாழ்கிற பிரஜைகள், நாட்டு மக்கள் அந்த மன்னருக்கு கொடுக்காத ஒரு கண்ணியத்தை முஹம்மதினுடைய தோழர்கள் முஹம்மதுக்கு கொடுப்பதை நான் பார்த்தேன் என்கிறார் உர்வத் இப்னு மஸ்ஊத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி மதிக்கப்பட்டார்கள், அப்படித்தான் மதித்தாக வேண்டும். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதித்த கண்ணியம் செய்த விதத்தை பார்த்து உர்வத் இப்னு மஸ்ஊத் சொல்கிறார், எந்த அரசருக்கும் கிடைக்காத கண்ணியம், எந்த ஒரு மன்னரும் இந்த உலகத்திலே இப்படி மதிக்கப்பட்டு நான் பார்க்கவில்லை, நான் புரியவில்லை, எனக்கு தெரியல, முஹம்மது அப்படி மதிக்கப்படுகிறார் என்றார் உர்வத் இப்னு மஸ்ஊத். கண்ணியம் என்றால் எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதை சஹாபாக்களிடம்தான் நாம் படித்தாக வேண்டும்.
முனாஃபிக்குகளினுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், நயவஞ்சகர்களினுடைய தலைவன். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் தகாத ஒரு வார்த்தை, தகாத வார்த்தை அப்படின்னா அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அவன் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். லயிர் ரஜஅனா இலல் மதீனத்தி லயுக்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல். வெளியூருக்கு போயிருக்கிறாங்க, அங்க வச்சு அந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் சொல்றான், நாங்கள் மதீனாவிற்கு திரும்பி சென்றால், நாங்கள் மதீனாவிற்கு திரும்பி சென்றால் அந்த மதீனாவிலே இருக்கிற மெஜாரிட்டியாக இருக்கிற கண்ணியமானவர்கள் மதீனாவிலே மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய முஹம்மதையும் முஹம்மதினுடைய கூட்டத்தையும் விரட்டி அடிப்போம் என்று சொன்னான். முஹம்மதையும் முஹம்மதுடைய கூட்டத்தையும் நாங்கள் அந்த ஊரை விட்டே வெளியேற்றுவோம் என்று சொன்னான் அப்துல்லாஹ் இப்னு உபை, முனாஃபிக்குகளுடைய தலைவன். வேடிக்கை என்னவென்றால், முனாஃபிக்குகளுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை, ஆனால் அவனது மகனார் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகச் சிறந்த சஹாபி, நபித்தோழர், நபித்தோழர், ஈமானை ஏற்றிருந்தவர்கள். அவங்க கேள்விப்பட்டாங்க, அவங்க காதுல விழுந்துச்சு இப்படி ஒரு செய்தி, அப்துல்லாஹ் இப்னு உபை இப்படி ஒரு வார்த்தையை பிரயோகித்தான் என்கிற செய்தியை கேள்விப்பட்டார்கள். அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வாளேந்தி நிற்கிறார்கள். நபி அவர்களுடைய உத்தரவு கிடைத்தால் என் தந்தை என்றும் பாராமல் கொன்றொழிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல என்ன துணிச்சல் இருக்க வேண்டும், எப்படி சொல்லி இருக்க முடியும்? இதை நான் வெறுமனே விட்டுவிடப் போவது கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துடிக்கிறார்கள். நபி அவர்களுடைய உத்தரவு இருந்தால் இப்போது கதை முடிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒண்ணும் வேணாம், விடுங்க விடுங்க விடுங்கன்னாங்க. நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை வீட்டுக்கு போகட்டும், அவரை விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையை, முனாஃபிக்குகளுடைய தலைவனை நிறுத்தி வைத்து சொன்னார்கள், நீ சொன்னதை வாபஸ் வாங்கியே தீரணும், இல்லைன்னா இந்த இடத்திலிருந்து நீ நகர முடியாதுன்னா. நீ சொன்ன சொல்லை, கருத்தை இங்கேயே நீ திரும்ப பெறு. யார் கண்ணியமானவர்கள், யார் கண்ணியமானவர் என்பது உனக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியம் சொந்தம், அவர்கள் கண்ணியத்திற்கு உரித்தானவர்கள். உன் கருத்தை திரும்ப பெறாமல் இங்கிருந்து நகர முடியாது. அதே இடத்திலேயே அவன் ஒப்புக்கொண்டான், நான் தான் இழிவானவன், நான் தான் இனி இழிவானவன், நாங்கள் தான் மைனாரிட்டி, அவர் கண்ணியத்திற்குரியவர் என்று ஒப்புக்கொண்டதற்கு பிறகுதான் அவரை வீட்டிற்கு செல்ல அனுமதித்தார்கள் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான கண்ணியம் இப்படித்தான் இருக்க வேண்டும். அவர்களின் கண்ணியத்திற்கு இழுக்கு சேர்த்தது தன்னை பெற்ற தந்தையாகவே இருந்தாலும் சரி, சும்மா விடமாட்டேன்னு நின்னாங்க. இதுதான் பெருமானாரின் மீதான கண்ணியத்தின் யதார்த்த முகம். அப்ப நபியவர்களுடனான நம்முடைய உறவில் மிக பிரதானமாக இருக்க வேண்டியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான கண்ணியம். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றுவது. நபி அவர்களினுடைய வாக்கை, நபி அவர்களினுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றுவது. வெறுமனே முஹப்பத், நபி அவர்களின் நேசம் மட்டும் போதாது. ஒருவரின் மீது நாம் உண்மையிலேயே நேசம் கொண்டிருக்கிறோமேயானால் அவர்களை நாம் முழுவதுமாக பின்பற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். அதுதான் அந்த நேசத்திற்கான அடையாளம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், நபியே அந்த மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் உம்மத்திடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுவை விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் முழுமையாய் பின்பற்றுங்கள், என்னை பின்பற்றுங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். நீங்கள் என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான் என்றார்கள் என்று அல்லாஹ் உம்மத்திடத்திலே சொல்ல சொன்னான். அப்போ மூன்றாவது, பெருமானாரை அப்படியே பின்பற்றுதல். சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினார்கள்? சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய விதம் ஆச்சரியமானது. இப்படியும் ஒரு கூட்டம் உலகத்திலே இருந்திருக்கிறது என்பதை இந்த உலகம் ஆச்சரிய கண் கொண்டு பார்க்க வேண்டும். அபூ சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்காக வேண்டி தொழ வைத்தார்கள். தொழுகையிலே இருக்கிறார்கள். இப்ப அந்த காலத்துல இஸ்லாத்தின் ஆரம்பத்தில் காலணிகளை அணிந்து கொண்டே தொழுவதற்கான அனுமதி இருந்தது. செருப்புகளை அணிந்த நிலையிலேயே தொழலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கிறார்கள். தொழுகையின் ஊடே நபி அவர்கள் தன்னுடைய தான் அணிந்திருக்கிற காலணியை கலற்றி வலதுபுறமாக வைத்தார்கள். இதை பார்த்த சஃப்பு சஃப்பாக நின்று கொண்டிருந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை அப்படியே செய்தார்கள். தொழுகையை முடித்து திரும்பிய நபி அவர்கள் பார்க்கிறார்கள், எல்லோருடைய செருப்பும் தனியாய் இருக்கிறது. நபி அவங்க கேட்டாங்க, நீங்கள் எதற்காக வேண்டி உங்களுடைய காலணியை கலற்றினீர்கள்? பதில் ஒன்றுதான், யா ரசூலல்லாஹ், நீங்கள் கலற்றினீர்கள், நாங்கள் கலற்றினோம். தாங்கள் செய்தீர்கள், நாங்கள் செய்தோம்.
இதுதான் பின்பற்றுதலுக்கான இலக்கணம். இதுதான் நபி அவங்க சொன்னாங்க, நான் கலட்டுனேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் கலற்றியதற்கு காரணம் இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய காலணியில் உங்களுடைய செருப்பில் ஒரு சிறு அசுத்தம் இருக்கிறது, அதை நீங்கள் ஒதுக்கி வையுங்கள், ஓரம் வையுங்கள் என்று சொன்னார்கள். நான் கலற்றினேன் என்றார்கள். எது எப்படியோ நாயகம் செய்தால் நாங்கள் செய்வோம். இதுதான் இத்திபா, இதுதான் பின்பற்றுதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லலையே, சொன்னதுக்கு பிறகு செய்து கொள்வோம் என்று அல்ல, நபி அவர்கள் செய்தார்கள், நாங்கள் செய்தோம். இந்த வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவர்கள் சஹாபாக்கள். எனவேதான் அல்லாஹ்விடத்திலே ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர்கள் அடைந்தார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். இந்த பாராட்டு செய்தியை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். இந்த மூன்று அம்சங்களும் நம்மிடத்திலே இருக்குமேயானால் அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனான நமது உறவை நெருக்கமாகவும் இறுக்கமாகவும் ஆக்கி வைக்கும். முஹப்பத், நபி அவர்களின் மீதான நேசம், நபி அவர்களின் மீதான கண்ணியம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுவதுமாய் பின்பற்றுதல். இந்த மூன்று பண்பும் நம்மிடத்திலே இருக்குமேயானால் நம் ஈமான் பரிபூர்ணமாகும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய உயர்ந்த நசீபை, நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் மீதான அச்சத்தோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கை, வாழ்க்கையை முழுவதுமாய் பின்பற்றியும் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் திரும்பவும் சந்திக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.